Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் அன்னை தந்தைக்கும் மேல் ஆசானே. அவர் பண்ணும் உபகாரம் யாரும் பண்ண முடியாது. கடை தேர வேண்டுமானால் அம்மா நமக்கு சரணமாக மாட்டாள். அதாவது அம்மாவிடம் அடைக்கலம் புகுந்தால் அவளால் நம்மை மாயைக்கு அந்தண்டை தூக்கி போட முடியாது. நம்மிடம் எவ்வளவோ பிரியம் காட்டி நமக்காக எத்தனையோ தியாகங்கள் எல்லாம் செய்கிறவள்தான் அவள் என்றாலும் கூட அவளும் மாயை சேற்றில்தான் இருப்பவளாகையால் அதிலிருந்து நம்மை அவளால் தூக்கி போட முடியாது. தூக்கினால் பழு கூடுவதில் இரண்டு பேரும் இன்னும் நன்றாக புதைவதாகத்தான் ஆகும். அதே மாதிரிதான் அப்பாவும் சரணமாக மாட்டார். கூட பிறந்தவர்கள் மற்ற பந்து மித்ரால் எவரும் சரணமாக மாட்டார்கள். குரு பாதம்தான் சரணம் என்று ஆச்சாரியால் நெஞ்சை தொடுவது போல சொல்கிறார். சரணம் ந பவதி ஜனனி ந பிதா ந சோதராச்சான்யே சரணம் தேசிக சரணம். சரணம் தேசிக சரணம். சரணம் என்றால் அடைக்கலம், சரணம் என்றால் பாதம். அடைக்கலம் குரு பாதமே என்பதை சரணம் தேசிக சரணம் என்று சொல்லி இருக்கிறார் ஆச்சாரியால். இங்கே தேசிக என்ற வார்த்தையை குருவுக்கு போட்டிருப்பதை கவனிக்க வேண்டும். அவர் இப்படி சொல்லியிருப்பதைத்தான் அவரையே தோடகாச்சாரியால் ஸ்தோத்திரம் செய்தபோது பவசங்கர தேசிகமே சரணம் என்று திருப்பி இருக்கிறார். தாயார் தகப்பனார்கள் இகலோகத்தில் ஜன்மாவை கொடுத்து இந்த லோகத்தில் நன்றாக வாழப்பண்ணி இந்த லோகத்துக்கான சொத்தை கொடுப்பார்கள். ஆனால் இதெல்லாம் நிலையில்லாதவை. நிலையான சொத்தை என்றும் அழியாத பிரம்மானுபவத்தை தருபவர் குருதான். சொந்த பிள்ளையாட்டமா நினைச்சு ஆத்ம வித்யையை உனக்கு கொடுத்திருக்கேன்பா. ஸ்வசுதவத் அசக்ருத் துவாம் பாவயித்வா, சொந்த புத்திரனாக பாவித்து திரும்ப திரும்ப உபதேசித்திருக்கிறேன் என்று குரு சிஷ்யனிடம் உபதேச முடிவில் சொல்வதாக ரொம்பவும் டச்சிங்காக விவேக சூடாமணியில் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இந்த ஸ்லோகத்திற்கு ஒரு பாடபேதம் இருக்கிறது. அதன்படி தததுலம் அசக்ருத் துவம் பாவயேதம் என்று இருக்கிறது. அதாவது சிஷ்யனிடம் குரு ஈடிணை இல்லாத இந்த உபதேசத்தை நீ திரும்ப திரும்ப பாவனை பண்ணி கொண்டிரு என்று சொல்வதாய் அர்த்தமாகும். எனக்கு என்னவோ அதைவிட குரு தாமே சிஷ்யனுக்கு தாயும் தந்தையுமாகி அழுக்காமல் சலிக்காமல் அவனுடைய உள்ளத்தில் நன்றாக பதியும் வரையில் திரும்ப திரும்ப உபதேசம் செய்வதாக சொல்லிக்கொள்ளும் பாடம்தான் ஸ்லாக்கியமாக தோன்றுகிறது. திரும்ப திரும்ப என்பதைத்தான் அசக்ருத் என்று சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆச்சாரிய தர்மம். சிஷ்யனுக்கு புரிகிற மட்டும் திரும்ப திரும்ப உபதேசிக்க வேண்டியது ஆச்சாரிய தர்மம் என்று ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருப்பதை கீதா பாஷ்ய முடிவிலேயும் தெரிவித்திருக்கிறார். கீதை உபதேசம் முடிந்த பிற்பாடு பகவான் அர்ஜுனனிடம் நான் சொன்னதையெல்லாம் மனசு குவிந்து சரியாக கேட்டுக்கொண்டாயா என்று விசாரிக்கிறார். ஏன் அப்படி கேட்டார் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணுமிடத்தில் தாம் சொன்னதை சிஷ்யன் பிடித்து கொண்டானா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்காகவே பகவான் இப்படி கேட்பது. அப்படி இவன் பிடித்து கொள்ளவில்லையானால் நாம் மறுபடி பண்ணணும் என்ற அபிப்பிராயத்தில்தான் கேட்கிறார் என்று சொல்லி அதற்கு மேலும் சிஷ்யன் உபதேச லட்சியத்தை புரிந்து கொண்ட கிருதார்த்தனாக ஆவதற்கு பல விதங்களில் முயற்சி பண்ண வேண்டியது ஆச்சாரிய தர்மம். யத்னாந்திரம் ஆஸ்தாய சிஷ்ய கிருதார்த்த கர்த்தவ்ய இதி ஆச்சாரிய தர்ம என்று சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியால் ஹிருதயத்தை அனுசரித்தே அவருடைய பாஷ்யங்களுக்கு டீகை என்னும் விளக்க உரை எழுதியவர் ஆனந்தகிரி. அவர் இங்கே புத்தி மந்தத்தினால் உபதேசத்தை சரியாக பிடித்து கொள்ள முடியாத சிஷ்யனையும் ஆச்சாரியான் அலட்சியம் பண்ணிவிடாமல் விஷயத்தை நன்றாக எடுத்துச் சொல்லணும் என்பதே தாத்பரியம் என்று காட்டியிருக்கிறார். தாயார் எப்படி சாப்பாடு இறங்காத குழந்தைக்கு விளையாட்டு கிளையாட்டு காட்டி எப்படியாவது உள்ளே ஆகாரத்தை போட்டு விடுகிறாளோ அப்படி உபதேசம் இறங்காத சிஷ்யனுக்கும் குருவானவர் எப்பாடு பட்டாவது உள்ளே இறக்குகிறார் என்றால் அவருடைய அபார கருணை தெரிகிறது. அம்மா போடும் சாப்பாடு அந்த வேலைக்குத்தான் பிரயோஜனமாவது. அடுத்த வேளை மறுபடி பசி வந்து விடுகிறது, பலம் குறைகிறது. குரு செய்யும் உபதேசமோ அமிர்தமாக சாஸ்வதமான ஆத்ம புஷ்டியை கொடுத்து விடுகிறது. அம்மாவின் சாப்பாட்டை விட சாஸ்வதமானது, அப்பாவின் சொத்தை விட சாஸ்வதமானது குரு கொடுக்கும் உபதேசம்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.